நீங்க எல்லாம் ஒதுக்கப்பட்டவங்கப்பா, உரிமை எங்க இருந்து வரும்?
ஒதுக்கப்பட்டவனா? அருப்புக்கோட்டை பக்கத்துல செட்டிக்குறிச்சி ஊர் திருவிழாவுல இருக்கப்பட்டவன் ஆயிரம் பேர் கூடி நிப்பான். ஒதுக்கப்பட்டவன் விபூதி போட்டாதான் குதிரையே சாமி ஆடும். அது தெரியுமா உனக்கு? அரசங்குளத்துல அருவாதுக்கி சாமிக்கு ஒதுக்கப்பட்டவங்க வீட்டு பொம்பளைங்க விபூதி போட்டாதான் சாமியா இறங்கும். அது தெரியுமா உனக்கு? இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வேணும்னா சேர்த்துக்கிருவீங்க, வேணாம்னா ஒதுக்கிடுவீங்க. என்ன அது? ஒதுக்கப்பட்டவன்னு எவனுமே இந்த உலகத்துல இல்லையா? எல்லாருமே உரிமை இருக்கப்பட்டவன் தான்.
ஒரு ஷாட்டு பண்ணிருக்கான் பாருங்க, அடேங்கப்பா, அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியும்.